அஜித் குமார் நடிப்பில் உருவான விடாமுயற்சி படம் நேற்று ரிலீஸ் ஆகியது. அர்ஜுனாக அஜித் குமாரும் அவரின் காதல் மனைவி கயலாக த்ரிஷா கிருஷ்ணனும் நடித்திருந்தார்கள். அஜித் குமார் த்ரிஷா இடையேயான காதல் காட்சிகள் ரசிகர்களுக்கு பிடித்திருந்தது. சவதிகா பாடலில் காதல் பொங்க அஜித் குமாரை பார்த்ததும் இல்லாமல் அழகாக டான்ஸும் ஆடிவிட்டும் கணவனுக்கு துரோகம் செய்யும் மனைவியாக நடித்திருக்கிறார் இந்த த்ரிஷா என ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வேறு ஒரு ஆணுடன் தொடர்பு ஏற்பட்டதால் கணவர் அஜித் குமாரை விவாகரத்து செய்யும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் த்ரிஷா. அதைதான் ரசிகர்களால் ஏற்க முடியவில்லை. நல்ல படம் என நினைத்து விடாமுயற்சி படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருப்பார் த்ரிஷா. மேலும் தனக்கு பிடித்த அஜித் குமார் ஹீரோவாக நடித்ததால் சந்தோஷமாக ஓகே சொல்லி இருப்பார். ஆனால் கதையை வைத்து ரசிகர்கள் இப்படி விமர்சிப்பார்கள் என த்ரிஷா எதிர்பார்த்திருக்க மாட்டார். நிஜ வாழ்க்கையில் விவாகரத்து மீது நம்பிக்கை இல்லை. திருமணம் செய்து கொண்டால் கடைசி வரை ஒன்றாக இருக்க வேண்டும் என சொல்பவர் த்ரிஷா. அவசரப்பட்டு திருமணம் செய்து கொண்டு குடும்பத்திற்காகவும் ஊருக்காகவும் சேர்ந்து வாழ்வது சரியில்லை என்பவர். அப்படிப்பட்டவர் கணவருக்கு துரோகம் செய்வதுடன் விவாகரத்து கேட்கும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறாரே என்பதே ரசிகர்களின் அதிருப்தி. விவாகரத்து மீது நம்பிக்கை இல்லாத நீங்கள் கொள்கையை தளர்த்தி கயலாக நடிக்க அஜித்குமார் தான் காரணமா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். விவாகரத்து பகுதியை கூட ஏற்றுக்கொள்வோம் த்ரிஷா, ஆனால் கணவனுக்கு துரோகம் செய்யும் மனைவியாக நீங்கள் நடித்ததை தான் ஏற்கவே முடியவில்லை என புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆன வேகத்தில் ஆன்லைனில் அதுவும் HD பிரிண்டில் கசிந்துவிட்டது. அதை பார்த்து அஜித் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விடாமுயற்சி படம் அதுவும் நல்ல தரத்தில் ஆன்லைனில் வந்திருப்பதால் தியேட்டருக்கு செல்வோரின் எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் விடாமுயற்சி படத்தின் வசூல் பாதிக்கப்படும். எந்த புது படம் வந்தாலும் சில மணி நேரத்திலேயே ஆன்லைனில் கசிவது வழக்கமாகிவிட்டது. சமூக வலைதளங்களில் விமர்சனத்தை பார்த்துவிட்டு தியேட்டருக்கு செல்லலாமா வேண்டாமா என முடிவு செய்பவர்கள் அதிகம் உள்ளனர். அதில் நெகட்டிவ் விமர்சனம் வந்தால் ஆன்லைனில் படத்தை பார்த்துவிட்டு வீட்டிலேயே இருந்து விடுகிறார்கள். இந்த ஆன்லைன் கசிவுக்கு ஒரு முடிவே இல்லையா என்பதே கேள்வி. அஜித் குமார் கஷ்டப்பட்டு நடித்த விடாமுயற்சி படம் வசூலில் புது சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இப்படி அது ஆன்லைனில் கசிந்துவிட்டது. என்னதான் ஆன்லைனில் வந்தாலும் நாங்கள் விடாமுயற்சி படத்தை தியேட்டரில் தான் பார்த்து ரசிப்போம் என்கிறார்கள் அஜித்குமார் ரசிகர்கள். அவர்கள் இருக்கும் வரை விடாமுயற்சி படத்தின் வசூலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. விடாமுயற்சி படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என எதுவும் சொல்லாமல் இருந்தார் மகிழ் திருமேனி. அது படத்திற்கு பெரிதும் கை கொடுத்திருக்கிறது. பெரும் எதிர்பார்ப்புடன் சென்றிருந்தால் தான் ஏமாற்றமாகி இருக்கும். படத்தில் எது எதெல்லாம் இல்லை என்பதை சொல்லி தியேட்டருக்கு அழைத்த மகிழ் திருமேனியின் டெக்னிக் ஒர்க் அவுட் ஆகிவிட்டது என்றே கூற வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும் 1000 திரைகளுக்கு மேல் வெளியிடப்பட்டது.
மற்ற மாநிலங்களில் அதிகாலை காட்சிகள் திரையிடப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் காலை 9 மணிக்கு தான் முதல் ஷோ திரையிடப்பட்டது. 2 ஆண்டுகளுக்கு பின் அஜித்தை திரையில் பார்த்த உற்சாகத்தில் ரசிகர்கள் தியேட்டரில் ஆடி பாடி அதகலம் செய்தனர். ஆனால் படத்தின் ரிசல்ட் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி இல்லை. ரசிகர்கள் எதிர்பார்த்த மாஸ் ஓபனிங் சீன் எதுவுமின்றி ஒரு ஆரவாரம் இல்லாத ஆக்ஷன் படமாக விடாமுயற்சி ரிலீஸ் ஆகியிருக்கிறது. விமர்சன ரீதியாக சறுக்கலை சந்தித்த இப்படம் வசூலிலாவது தூள் கிளப்பி இருக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்த படக்குழுவுக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அதன் முதல் நாள் வசூல் நிலவரம் உள்ளது. அதன்படி இப்படம் முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் ரூபாய் 22 கோடி வசூலித்துள்ளதாம். அதிலும் தமிழ்நாட்டில் ரூபாய் 21.5 கோடி வசூலை ஈட்டி இருக்கிறது. கடைசியாக அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படம் கூட முதல் நாளில் ரூபாய் 23 கோடி வசூலித்திருந்தது. அந்த வசூலை கூட விடாமுயற்சியால் எட்ட முடியவில்லை. அது மட்டுமின்றி உலகளவில் இப்படம் ரூபாய் 30 முதல் 35 கோடி வசூலித்திருக்கும் என கூறப்படுகிறது. விடாமுயற்சி படத்தின் முதல் நாள் வசூல் கம்மியானதற்கு காரணம் அப்படம் விடுமுறை தினத்தில் ரிலீஸ் ஆகாததுதான். அதே போல் இப்படத்திற்கு பெரிய அளவில் ப்ரமோஷனும் செய்யப்படவில்லை. இதன் எஃபெக்ட் வசூலிலும் எதிரொலித்துள்ளது. விஜய், ரஜினி போன்ற நட்சத்திரங்களின் படங்கள் முதல் நாளில் 100 கோடி என்கிற இமாலய வசூலை எட்டி வரும் சூழலில் அஜித் படம் 50 கோடி கூட வசூலிக்காதது அவரது ரசிகர்களுக்கு சற்று ஏமாற்றம் அளித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.